பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவிளையாடல் புரிவதையே மிக முக்கியமாக செய்து கொண்டிருக்கும் எம்பெருமான் சிவபெருமான் உறைந்திருக்கிற ஜோதிர்லிங்கங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்தியா முழுக்க பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. இன்று நாம் பார்க்க இருப்பது பத்தாவது ஜோதிர்லிங்கம். நாம அனைவருக்குமே நம்மளுடைய பாவங்கள், பாவ மூட்டைகள் மூட்டை மூட்டையாக இருக்கு. நம்முடைய பாவ கர்மாக்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அவை அனைத்தும் நசிக்கப்பட வேண்டும் என்றால் ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. ஏன்னா மனித பிறவியே பாவத்தை கழிப்பதற்கான பிறவி அப்படின்னு தான் புராணம் சொல்லுது. நம்முடைய பாவமோ புண்ணியமோ அது கழியணும் அப்படின்னாக்கா யாரா இருந்தாலும், தேவரா இருந்தாலும், இல்லை தேவர்களுக்கெல்லாம் அரசனான இந்திரனா இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவங்க செய்த பாவம் குறைய வேண்டும் இல்லை கழியணும் அப்படின்னா மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பூலோகத்தில் கர்ம பூமியில் பிறந்துதான் தீரணும். அது யாரா இருந்தாலும் சரி. அப்ப நமக்கும் பாவங்கள் இருக்கும் இல்லையா? அதனாலதான் நாம நம்மை அறியாமலே சொல்றோம், எந்த பிறவியில என்ன பாவம் செய்தேனோ அப்படின்னு சொல்லி நம்மை அறியாமலேயே நாம் சொல்றதுக்கு காரணமும் அதுதான். அப்போ சிவபெருமான் ஜோதி ரூபமாக எழுந்தருளியுள்ள திருத்தலங்களை தரிசனம் செய்வதன் மூலமாக நம்முடைய பாவம் நசுக்கப்படும் அப்படின்னு புராணம் சொல்லுது. அதனால தான் நாம ஜோதிர்லிங்கங்களை பற்றி பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் எங்க இருக்கு, அதன் வரலாறு என்ன, அந்த ஜோதிர்லிங்கத்தை நாம் தரிசிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது பத்தாவது ஜோதிர்லிங்கம். தேவ பூமி அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு இடம் அப்படின்னா துவாரகை. துவாரகானா நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மகாபாரதத்துடன் தொடர்புடைய இடம். துவாரகையில தான் கிருஷ்ணர் அரண்மனை இருந்துச்சு அப்படின்னு நம்ம நிறைய துவாரகையில் நடந்த போரா இருக்கட்டும், ருக்மணி தேவிக்கான ஒரு ஆலயமா இருக்கட்டும், அவர் திருமணம் செய்தது எல்லாமே மகாபாரதமும் துவாரகையும் மிகப்பெரிய தொடர்புல இருக்கும். அப்போ இந்த துவாரகை, தேவ பூமியான துவாரகையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கம் பத்தாவது ஜோதிர்லிங்கம் ஸ்ரீ நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், நரேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜோதிர்லிங்கம் இங்க ஏன் வந்துச்சு அப்படின்னா, முன்னொரு காலத்துல இந்த இடத்தில் தாருகா வனம் இருந்துச்சு. அந்த தாருகா வனத்துல தாருகன் தாருகை அப்படின்ற அரக்கனும் அரக்கியும் அவங்க ஆளுகைக்கு உட்பட்டதாக இந்த வனம் இருந்திருக்கு, தாருகா வனம். இப்போ இந்த தாருகா வனத்துல இருக்கிற அரக்கி அன்னை பார்வதி தேவியின் கட்டளை பேரில் இந்த வனத்தை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. தாருகை அரக்கியின் கணவன் தாருகனும் அரக்கன் அரக்கனுக்கான இயல்பு என்னன்னா, யாரெல்லாம் சைவ நெறியில இருக்கிறாங்களோ அவர்களை தொல்லைப்படுத்துறது. அப்ப இந்த அரக்கனும் சைவ நெறியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இறைவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு தொல்லை கொடுக்கறதே ஒரு வேலையா வச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் படகுல ஒரு பக்கம் இருந்து துவாரகையில இன்னொரு பக்கம் போறாங்களோ அவர்களை பிடித்து சிறையில் அடைத்து துன்புறுத்துவது ஒரு வேலையா வச்சிட்டு இருக்காரு. அப்போ ஒரு முறை இந்த படகுல போகும் பொழுது ஒரு வாணிபம் செய்யக்கூடிய ஒரு மனிதர், சுப்ரியன் அப்படின்னு சொல்லிட்டு பேரு, அவனை பிடிச்சு ரொம்ப துன்பப்படுத்தி சிறையில் அடைச்சிடுறாங்க. ஆனா சுப்ரியன் அறநெறி வழுவாது வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மிக அற்புதமான ஒரு மனிதர். எப்பவுமே இறை சிந்தனை மிக்கவர், சிவனையே முழு முதற் கடவுளாக வணங்கக்கூடிய மனிதர். அவர் சிறையில் இருந்தாலும் மண்ணால ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தினமும் அதுக்கு பூஜையெல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு வர்றாரு. இவருடைய முறைப்படி செய்யக்கூடிய நித்திய கர்மாக்களில் மகிழ்ந்த இறைவன் சிவபெருமான் ஒரு ஆறு மாதம் கழிச்சு அவருக்கு அந்த லிங்கத்திலே காட்சி தராரு. மீண்டும் சுப்ரியன் அந்த வணங்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் இந்த ராஜா, ராஜாவின் சேவகன் சுப்ரியன் லிங்கத்தை வைத்து வழிபடுவதை பார்த்துட்டு போய் ராஜா கிட்ட சொல்லிடுறாரு. ராஜா யாரு? அரக்கன் கிட்ட சொல்லிடுறாரு. அவன் வந்து ரொம்ப இவனை இம்சிக்கும் பொழுது, ரொம்ப தொல்லை கொடுக்கும் பொழுது, இறைவன் தன்னுடைய அடியவரை காப்பாற்றுவதற்காக ஒரு மிகப்பெரிய ஜோதி ரூபமாக எழுந்தருளுகிறார். அப்போ அவர் அங்க காட்சி கொடுக்கும் பொழுது நான்கு வாயில்கள் கொண்ட ஒரு கோவிலும் சேர்ந்து வருது. நான்கு வாயில்கள் கொண்ட ஒரு கோவில், கோபுரத்துடன் கூடிய ஒரு கோவிலும், அதன் நடுவில் மிக அற்புதமான ஒரு சிவலிங்கமும் இறைவனுடனே காட்சி தரக்கூடிய மிக அற்புதமான இடம்தான் இந்த திருநாகேஸ்வரம் அப்படின்ற கோவில். அப்போ இந்த கோவிலை யாரும் கட்டலை. நம்மளுடைய புராணம் என்ன சொல்லுது? இறைவன் தன்னுடைய அடியவரை காப்பாற்றுவதற்காக, தன்னுடைய அடியவருக்கு வந்த தொல்லையிலிருந்து தன்னுடைய அடியவரை காப்பாற்றுவதற்காக நான்கு வாயில்களை கொண்ட கோபுரத்துடன் நடுவில் மிக அழகான லிங்கத்துடன் காட்சி கொடுத்தாரு. அவர் தோன்றும் பொழுது தன்னுடைய பரிவாரங்களுடன் தோன்றினார் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அப்புறம் சிவபெருமான் அந்த அரக்கனின் அடியாட்களையும் அரக்க கூட்டத்தையும் அங்கிருந்து அகற்றினார், அழித்தார் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நம்மளுடைய இந்த கோவில் வந்ததுக்கான வரலாறு. இந்த தாருகா வனம் அப்படின்றது அன்னை பார்வதி தேவியின் கட்டளை பேரில் இந்த அரக்கி தாருகை அப்படின்ற ஒரு அரக்கி இந்த வனத்தை பாதுகாத்துட்டு இருந்தாங்க இல்லையா? இறைவன் ஒரு கட்டளையிடுறாரு, இந்த தாருகா வனத்துல இனிமேல் எந்த அரக்கர் சமுதாயமும் இருக்கக்கூடாது, நால்வகை வர்ணத்தார் வேணா இருக்கலாம், யாரெல்லாம் அறநெறி தவறாது வாழ்கிறார்களோ அவர்கள் மட்டுமே இந்த வனத்தில் வாழ்வதற்கு தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இறைவன் இந்த மாதிரி சொன்னோடனே அந்த அரக்கி மீண்டும் அன்னை பார்வதி தேவி கிட்ட போயிட்டு, நீங்க கட்டளையிட்டதின் பேரில் தான் நான் இந்த வனத்தை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கு தயவு செய்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட, இனிமேல் இந்த அரக்கி இங்கு தாருகா வனத்தில் வசிக்கக்கூடிய முனிவர்களையோ சாதுக்களையோ எதுவும் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு இறைவன் அவர்களை அந்த வனத்தில் வாழவிட்டார் அப்படின்றது நம்மளுடைய புராணம் சொல்லுது. இதே இன்னொரு புராணம் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த சுப்ரியன் அங்கு தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அரக்கர்களின் கூட்டத்தினால் வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு மகரிஷி கிட்ட போய் வேண்டினாரு. அந்த மகரிஷி ஒரு சாபம் கொடுத்துட்டாரு. அரக்கர் கூட்டம் தாருகா வனத்தில் இருந்தால் அவர்கள் மரணம் அவர்களுக்கு சம்பவிக்கும் அப்படின்றது அவர் கொடுத்த சாபம். அதனால இந்த அரக்கர்கள் இந்த அரக்கர்கள் எங்கு சென்றாலும் வன வனமும் அவங்க கூட போகுமா, காடும் அவங்க கூட போகுமா. காடுனாலே அதுக்குள்ள இருக்கக்கூடிய மரங்களும் உயிரினங்களும் சேர்த்துதான் இல்லையா? அப்போ இந்த தாருகை எங்கு சென்றாலும் வனமும் கூட போனதுனால கடலுக்கு நடுவில் அவள் வனத்தை வைத்து கொண்டிருந்தாள் அப்படின்னு நம்மளுடைய ஒரு புராணம் சொல்லுது. இறைவன் எம்பெருமான் தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவதற்காக நான்கு வாயில்கள் கொண்ட ஒரு கோபுரத்துடனும் லிங்கத்துடனும் காட்சி கொடுத்து தன்னுடைய பக்தனை காப்பாற்றுவதற்காக அரக்கர் கூட்டத்தை அழித்ததால் இந்த ஜோதிர்லிங்கத்தை நாம தரிசனம் செய்யும் பொழுது எதிரிகளால் நமக்கு ஏதாவது ஆபத்து இருந்தால் நீங்கிவிடும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு விஷ பூச்சியினால் நமக்கு மரணம் சம்பவிக்கும், இல்லை எனக்கு தூங்கவே முடியல, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பாம்பு துரத்துற மாதிரி இருக்குது, பாம்பு கடிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு விஷ பிராணியினால் எனக்கு மரணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நாகேஸ்வர ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு எந்த விஷ ஜந்துக்களினாலும் மரணம் சம்பவிக்காது அப்படின்றது இந்த கோவிலினுடைய தாத்பரியம். அன்னை பார்வதி தேவியும் சிவபெருமானும் நாகேஸ்வரி நாகேஸ்வரராக காட்சி தரக்கூடிய மிக அற்புதமான இடம்தான் இந்த ஜோதிர்லிங்கம். இது எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்தில் இருக்கு. குஜராத்தில் ஏற்கனவே நம்ம சோம்நாத் முதல் ஜோதிர்லிங்கம் நம்ம பார்த்தோம் குஜராத்தில் இருக்கிறது. குஜராத்தில் இருந்து துவாரகை போகிற வழியில், துவாரகையில் இருந்து இன்னும் பெட் துவாரகா போகிற வழியில், பெட் துவாரகா அப்படின்றது கடலுக்கு நடுவில் கிருஷ்ணனின் அரண்மனை இருக்கக்கூடிய இடம்.
இது நம்ம துவாரகையிலிருந்து பெட் துவாரகாவுக்கு கடலுக்கு போகிற வழியில நாகேஸ்வர ஜோதிர்லிங்கம் இருக்கும். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கத்தை நாம நம்ம கையால தொட்டு வணங்கலாம், அபிஷேகம் செய்யலாம். நிறைய பேர் கங்காஜலம் எடுத்துட்டு வந்து இங்க இங்க இருக்கிற நாகேஸ்வரருக்கு ஜோதிர்லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது வழக்கமாக இருக்கும். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு பயம் காரணமாக எனக்கு நான் இறந்துருவணும்னு ஒரு பயமா இருக்கு, எதிரிகள் எப்பவுமே என்னை சூழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இல்லை யாராவது என்னை ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு, இல்லை என்னுடைய மரணம் எங்கள் குடும்பத்தில் பாம்பு கடிச்சு தான் இறந்துருக்கிறாங்க இது வரைக்கும், அகால மரணம் எப்பவுமே எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவர்களுக்கான மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம் தான் குஜராத் துவாரகையில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். மூ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களின் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான திருக்கோவில் தான் ஸ்ரீ நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். நமக்கு எவ்வளவு பெரிய பாவம் இருந்தாலும் அந்த பாவத்தை நசுக்கக்கூடிய இடம் இந்த அற்புதமான ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கத்தை பற்றி நாம கேட்டாலோ படித்தாலோ யாராவது சொன்னாலோ அனைவரின் பாவங்களும் தொலையும் அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ வேண்டுவதை வேண்டியவாறு தரக்கூடிய அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்முடைய புராணம் உபயோகிக்குது. அப்ப நமக்கு இந்த உலகத்திற்கு தேவையான எதுவாக இருந்தாலும் நாம் என்ன நினைக்கிறோமோ என்ன கேட்குறோமோ அதை அப்படியே கொடுக்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கம் நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். நம்மள நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், என்னுடைய மரணம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே, நான் யாரையும் தொல்லை பண்ணாமல் எனக்கு மரணம் சம்பவிக்கணும், நான் என்ன கஷ்டப்படுத்திக்காம எனக்கு மரணம் சம்பவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். இல்லை எனக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடாது, ஒரு நோயினாலேயோ இல்லை ஒரு அகால மரணமோ எனக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கான அற்புதமான கோவில் தான் இந்த ஜோதிர்லிங்கம். எல்லா ஜோதிர்லிங்கங்களுமே நமக்கு மிகவும் விசேஷமானது தான். கேட்டதை தரக்கூடியது, பாவங்களை நசுக்கக்கூடியது அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. ஆனால் ஒவ்வொரு கோவிலுக்கும் சின்ன சின்ன வேறுபாடுகளையும் வைத்து, ஏன்னா இறைவன் திருவிளையாடல் செய்யறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கிறார் இல்லையா, அவரு திருவிளையாடலுக்கு பெயர் போனவர் இல்லையா எம்பெருமான் சிவபெருமான். அதனால ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் அவர் மிக அற்புதமான ஒரு சான்றையும் சொல்லி அதன் மூலமாக நமக்கு ஒரு விளக்கமும் கொடுத்து அதை நம்மளுடைய புராணம் நமக்கு புரிகிற வகையில மிக அழகாக எடுத்துரைக்குது. அற்புதமான இந்த திருக்கோவிலுக்கு வாய்ப்பு நாம ஏற்படுத்திக்கிட்டு ஒரு முறையாவது இங்கு வீற்றிருந்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ நாகேஸ்வரர் நாகேஸ்வரியை வணங்கி வாழ்வில் அனைத்து விதமான வளங்களையும் பெறுவோம்.
இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.